அத்தியாயம் இருநூற்று நாற்பத்தொன்பது ஏழாம் நிலை மிருகத் தலைவன் பாகம் மூன்று. குகையில் ஒளிந்திருந்த யீ ஜுனின் முகம் வெளிறிப்போயிருந்தது. அவன் இப்போதுதான் வீசிய இடைவெளி மந்திரம் பெரும் ஆற்றலை உறிஞ்சியிருந்தது. ஆனால் அந்த மந்திரம் பேய்களின் தலைவனால் எளிதாக தடுக்கப்பட்டு பேய்களின் வரிசையில் எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது என்று அவன் எதிர்பார்க்கவில்லை. அந்த நேரத்தில் இரண்டு பேய் வேட்டை படைகளின் தாக்குதல் முழு வீச்சில் தொடங்கியது. பத்து பிரகாசமான சிவப்பு முட்கள் காதை கிழிக்கும் ஒலியுடன் பாதுகாப்பு மந்திரம் மறைந்தவுடன் வீசப்பட்டன. அன்று யாங் வென்ஜாவோ இந்த முட்களின் தாக்குதலை எதிர்கொள்ளும்போது மிகுந்த சிரமப்பட்டிருந்தான். ஆனால் இந்த முறை பை ஷியாமோ இன்னும் ஒரு டஜன் முட்களை வீசினாள். அவளது பயிற்சியும் அனுபவமும் அவளது வலிமையை உயர்த்தியிருந்ததை இது காட்டியது. முன்னால் இருந்த பேய் தளபதி முழு முயற்சியுடன் இந்த முட்களை தடுக்க முயன்றான். ஆனால் பை ஷியாமோவின் முட்கள் அவனை மட்டும் மூன்று முட்களால் தாக்கின. இந்த முட்கள் தந்திரமாக எல்லா திசைகளிலிருந்தும் பறந்து வந்தன. பெரிய பேய்கள் இந்த தாக்குதல்களை எதிர்க்க முயன்றனர். ஆனால் பை ஷியாமோவின் தாக்குதல்களை தடுப்பது அவ்வளவு எளிதல்ல. குறைந்தபட்சம் ஐந்து பெரிய பேய்கள் பல்வேறு அளவுகளில் காயமடைந்தனர். இரத்த மூடுபனி பரவியது. இது ஆரம்பம் மட்டுமே. அடுத்து பச்சை மணிகள் வானிலிருந்து மழையாக கொட்டின. இந்த மணிகள் பெரிய பேய்களின் குதிரைப்படையை முழுவதுமாக மூடின. பேய்களின் தலைவன் அந்த மணிகள் என்னவென்று உணர்ந்தவுடன் ஒரு கொடூரமான கொலை உணர்வு அவனுக்குள் தோன்றியது. அது மரணத்தின் கடவுளின் வருகை போலிருந்தது. ஏழாம் படியில் இருக்கும் இந்த பேய்களின் தலைவனின் உடல் இந்த தாக்குதலால் நடுங்கியது. அவன் தயார் செய்திருந்த திறன் தடைப்பட்டது. அவனது பயிற்சியால் எது ஆபத்தானது எது இல்லை என்பதை அவனால் எளிதாக உணர முடிந்தது. வானில் இருந்த மணிகள் அவனுக்கு ஆபத்தாகத் தோன்றவில்லை. ஆனால் இந்த கொலை உணர்வு அவனது உயிருக்கு அச்சுறுத்தலாக இருந்தது. பின்னால் இருந்த பேய் தளபதி இந்த பச்சை மணிகளை தடுக்க ஒரு பாதுகாப்பு மந்திரத்தை விடுவிக்க முயன்றான். ஆனால் அவன் மந்திரத்தை விடுவிக்கும் தருணத்தில் ஒரு குளிர்ந்த பயம் அவனது கழுத்தை அடைந்தது. ஆறாம் படியில் இருக்கும் பேய் தளபதி வேகமாகச் செயல்பட முடியும். அவன் கையில் இருந்த ஈட்டியை கிடைமட்டமாக வீசினான். அதே நேரத்தில் அவனது கனவு பேய் குதிரை வாயிலிருந்து கருஞ்சிவப்பு ஒளியை வெளியிட்டது. ஒரு நிழல் தோன்றி தாக்குதலின் நடுவில் நின்றது. ஆனால் அது பேயின் உடலை நேரடியாக தொடவில்லை. இருப்பினும் வானில் இருந்த பெரிய மணிகள் பேய்களின் குதிரைப்படையில் பரவின. மணிகள் வெடித்து ஒரு ஒட்டும் திரவத்தை வெளியிட்டன. இது பெரிய பேய்களையும் அவர்களின் கனவு பேய் குதிரைகளையும் உடனடியாக பாதித்தது. இந்த ஒட்டும் உணர்வு தாங்க முடியாததாக இருந்தது. ஆனால் இந்த பேய்களும் அவர்களின் குதிரைகளும் இருள் மற்றும் நெருப்பு ஆற்றல்களை கொண்டிருந்தன. அவர்களின் நரகத்தி திறன் பை ஷியாமோவின் தாவர மந்திரங்களை இயற்கையாகவே அடக்கியது. அவர்கள் தீயை வெளியிட்டு இந்த ஒட்டும் திரவத்தை எரித்தனர். பேய்களின் தலைவனை குறி வைத்தது நிச்சயமாக கையேர். ஆறாம் படியில் இருந்த மற்றொரு பேய் தளபதியை அசாசின் ஹான் டாப்சியின் அச்சுறுத்தல் குறி வைத்தது.
ஹான் டாவ்சி கையேரின் வலிமையுடன் ஒப்பிட முடியாதவன் என்றாலும் தரவரிசையில் முதல் அறுபதில் இடம்பெற்ற ஒரு அசாசின் சாதாரணமானவனாக இருக்க முடியுமா? உண்மையான போரில் அவன் இந்த பேய் தளபதிக்கு ஈடாக இல்லை என்றாலும் ஒரு நொடி அல்லது இரண்டு நொடிகள் அவனை குறி வைப்பதற்கு அவனால் முடியும். பின்னால் குழப்பம் நிலவியபோது முன்னால் நடந்த போரில் சில மாற்றங்கள் தோன்றத் தொடங்கின. மூன்று முட்களால் தாக்கப்பட்ட ஆறாம் படியின் பேய் தளபதி இரண்டு பேய் வேட்டை படைகளின் இடத்தை உடனடியாக குறிவைப்பதற்கு. ஆனால் அவனுக்கு அந்த திசையில் செல்ல நேரம் கொடுக்கப்படவில்லை. ஒரு கருஞ்சிவப்பு உருவம் திடீரென அவன் முன் தோன்றி அவனது பாதையை தடுத்தது. இந்த உருவம் பிரம்மாண்டமாக இருந்தது. அதன் பின்னால் இரண்டு பெரிய இறக்கைகள் விரிந்திருந்தன. மிரட்டும் கொடூரமான தோற்றத்துடன் இருந்தது. இது தான் பேய்களின் தலைவன். பேய்களின் உலகில் சமூக படிநிலை தெளிவாக இருந்தது. தனது மேலதிகாரியை பார்த்தவுடன் தாக்குதலுக்கு தயாராக இருந்த பேய் தளபதி உறைந்து நின்றான். இயல்பாகவே அவன் தாக்குதலை நிறுத்தினான். அவன் முன் நின்ற பேய்களின் தலைவன் எதுவும் சொல்லவில்லை. வலது கையின் நகத்தை உயர்த்தி பின்னால் சுட்டிக்காட்டினான். பேய் தளபதி திரும்பிய அந்த வினாடியில் அவன் பின்னால் ஒரு அதிசயக் காட்சி நிகழ்ந்தது. ஏழாம் படியில் இருந்த பேய் தளபதியின் பிரம்மாண்ட உருவம் திடீரென மாறி இரு இறக்கைகளுடன் கூடிய பெரிய பறவை பேயாக மாறியது. பேய்களின் குதிரைப்படையை விட இருபத்தொன்றாவது பொது தர பேய் வேட்டை படையும் நான்காவது படைவீரர் தர பேய் வேட்டை படையும் இந்த விசித்திரமான காட்சியைக் கண்டு அதிர்ந்தனர். மின்னல் நிறைந்த ஒரு தங்க ஈட்டி பேய் தளபதியின் முதுகில் உறுதியாக தாக்கியது. பிரகாசமான மின்சார ஒளி வெளிப்பட்டு அந்த பேய் தளபதி ஒரு பரிதாபமான கூக்குரலை எழுப்பினான். நேருக்கு நேர் போரில் பெரிய பறவை பேயும் பேய் தளபதியும் யார் வெல்வார் என்பது கணிக்க முடியாது. பறவை பேய்க்கு வானில் பறக்கும் நன்மை இருந்தது. ஆனால் பேய் தளபதிக்கு அவனது துணை உதவியது. ஆனால் ஒரு பதுங்கு தாக்குதலில் இது வேறு கதை. பேய் தலைவனின் வார்த்தைகளுக்கு எந்தவித எச்சரிக்கையும் இல்லை. ஆனால் இப்படி ஒரு கொடிய பொறியில் விழுவான் என்று அவன் எப்படி யூகித்திருப்பான்? இருப்பினும் அவனது கனவு பேய் குதிரை ஐந்தாம் படியில் இருந்த மந்திர மிருகம். அதன் சவாரி தாக்கப்படுவதைக் கண்டவுடன் அது உடனடியாக அவனை பாதுகாக்க முயன்றது. பெரிய பறவை பேயை நோக்கி மோத முயற்சித்தது. பெரிய பறவை பேயின் எதிர்வினை வேகமாக இருந்தது. இறக்கைகளை அடித்து கையில் இருந்த மின்னல் ஈட்டியில் ஆற்றலை செலுத்தி அவன் வானில் உயர்ந்தான். வலிமையான மின்னல் ஆற்றல் எல்லா பக்கமும் வெளிப்பட்டது. கடுமையாக காயமடைந்த பேய் தளபதியின் உடலில் இருந்து எரிந்த வாசனை வந்தது. அவன் சவாரி செய்த கனவு பேய் குதிரை மின்னலின் தாக்கத்தில் நடுங்கி பரிதாபமாக கத்தியது. பெரிய பறவை பேய் இரக்கமற்றவனாக இருந்தான். தனது ஈட்டியை வலுவாக அசைத்து ஏற்கனவே கடுமையாக காயமடைந்த பேய் தளபதியின் முதுகில் இருந்து அதை வெளியே இழுத்தான்.
கனவு பேய் குதிரையின் முடக்கப்பட்ட நிலையை பயன்படுத்தி ஈட்டியை மீண்டும் அவனது உடலில் குத்தினான். அவனது தாக்குதலின் வலிமையை பயன்படுத்தி அந்த கனவு பேய் குதிரையின் உயிரை முடித்தான். ஒரு கனமான கம்பு உயரத்தில் தூக்கப்பட்டு பேய் தளபதியின் தலையில் தாக்கியது. அது ஒரு மரக்குச்சி தர்பூசணியை சந்திப்பது போலிருந்தது. அந்த நேரத்தில் வண்ணமயமான திரவம் வானில் பரவியது. இந்த ஆறாம் படியின் பேய் தளபதி இறந்துவிட்டான் போலிருந்தது. பெரிய பறவை பேய் சும்மா இருக்கவில்லை. முதல் பேய் தளபதியை முடித்த பிறகு உடனடியாக இறக்கைகளை அடித்து ஆடுகளை பறிக்கும் புலி போல பேய்களின் குதிரைப்படையின் மேல் பறந்தான். முதலில் இந்த பேய் குதிரைப்படையில் ஒரு பேய் தளபதி பின்னால், ஒரு பேய் தளபதி முன்னால் மற்றும் பேய்களின் தலைவன் நடுவில் இருந்தான். முன்னால் இருந்த உறுதியான அமைப்பு அதன் மையம் அழிக்கப்பட்டவுடன் உடைந்துவிட்டது. பெரிய பேய் குதிரைப்படை வலிமையில் குறைவில்லை, ஆனால் பீதியில் மூழ்கியது. அவர்களின் பெரும்பாலான படைகள் பல மணிகளில் இருந்து வெளியான திரவத்தை எதிர்கொண்டு முடித்திருந்தன. ஆனால் பை ஷியாமோவின் மஞ்சள் நிற தாவரங்கள் பவளத்தை போன்றவை ஒரே ஒரு முறை முட்களை வீசுவதோடு நின்றுவிடவில்லை. பெரிய பறவை பேய் இறக்கைகளை அடிக்கும்போது மற்றொரு டஜன் மின்னல் கம்பிகள் வெளியிடப்பட்டன. அதே நேரத்தில் மற்றொரு தொகுதி மணிகளும் வெளியிடப்பட்டன. ஒரு பிரம்மாண்டமான கேடயம் பக்கவாட்டில் வீசப்பட்டு ஒரு துக்கமான சத்தத்துடன் எல்லாவற்றையும் மூழ்கடித்தது. மூன்று அல்லது நான்கு பெரிய பேய்கள் உடனடியாக அதன் வலிமையால் தூக்கி எறியப்பட்டனர். மறுபுறம் சிமா ஷியான் தனது கம்பை உயரத்தில் தூக்கி இந்த முறை மேட்னஸ் திறனை வெளியிட்டான். அவனது கையில் இருந்த கம்பு பெரும் வேகத்தில் அசைக்கப்பட்டு புனித குண்டு வரிசையின் ஆழமான தாக்குதல்களை வெளியிட்டது. உடனடியாக வாங் யுவான்யுவான் தனது பிரம்மாண்டமான தெய்வீக ஆன்மா கேடயத்தை எதிரியின் வரிசைகளில் வன்முறையாக அசைத்து அவர்கள் பக்கத்தில் குழப்பத்தை பரப்பினாள். முக்கியமாக கனவு பேய் குதிரைகளை இழந்த பெரிய பேய்களை இலக்காக கொண்டாள். வாங் யுவான்யுவானும் சிமா ஷியானும் வெளியே வந்தபோது டியான் யான் மற்றும் ஹான் யு குகையில் தங்கினர். உள்ளே இருந்தவர்கள் அனைவரும் மந்திரவாதி பணிகளைச் செய்பவர்கள். எனவே அவர்களுக்கு பாதுகாப்பு தேவைப்பட்டது. தனது முதல் பெரிய மந்திரத்தை வெளியிட்ட பிறகு யீ ஜுன் ஒரு இடைவெளி மந்திரத்தை மற்றொரு மந்திரத்துடன் தொடர்ந்து வெளியிட்டான். முன்னால் இருந்த வீரர்களுக்கு வலுவான ஆதரவை அளித்தான். தற்போதைய நிலைமை எளிதாக தோன்றியது. ஆனால் அந்த நேரத்தில் ஏழாம் படியின் வலிமையான பேய்களின் தலைவன் தனது நகர்வை ஆரம்பித்தான். கையேர் அவனை குறி வைக்காமல் இருந்திருந்தால் பேய்களின் தலைவனை பொது தளபதியாக கொண்ட இந்த பேய் குதிரைப்படையை எளிதாக எதிர்கொள்ள முடியுமா? ஆனால் முன்னால் இருந்த பேய் தளபதி இப்போது கொல்லப்பட்டு கீழ்நிலை வீரர்கள் ஒருவர் பின் ஒருவராக புதிய இறைச்சியைப் போல வெட்டப்பட்டனர். இந்த நிலைமையால் பேய்களின் தலைவன் உடனடியாக பொறுமையை இழந்தான். அவன் மனிதனல்ல, தந்திரங்களைப் பற்றி அதிகம் யோசிக்க மாட்டான். தனது இரத்த சிவப்பு வாளை அசைத்து அவனது கனவு பேய் குதிரை திடீரென கிடைமட்டமாக தாவியது. கிட்டத்தட்ட உடனடியாக ஒரு பேய் தளபதியை கொன்ற பெரிய பறவை பேயின் முன் தோன்றினான்.
பெரிய பறவை பேய் ஒரு பெரிய பேயையும் அவனது கனவு பேய் குதிரையையும் முடித்துவிட்டிருந்தான். ஆனால் தாக்குதலால் ஆச்சரியமடைந்து அவன் கையில் இருந்த மின்னல் ஈட்டியை அசைத்து பக்கவாட்டில் திரும்பினான். பேய்களின் தலைவன் இந்த பெரிய பறவை பேயை மிகவும் வெறுத்தான். தனது இரத்தச் சிவப்பு வாளால் ஒரு வெட்டு வெட்டினான். ஐந்து மீட்டர் நீளமான கருஞ்சிவப்பு ஒளி உருவாகி இந்த பெரிய பறவை பேயின் ஈட்டியை நோக்கி கடுமையாக வெட்டியது. இருவருக்கும் இடையிலான படி வேறுபாடு அந்த நேரத்தில் தெளிவாக வெளிப்பட்டது. பெரிய பறவை பேய் ஒரு கூக்குரலுடன் அவனது கையில் இருந்த மின்னல் ஈட்டி உடனடியாக உடைந்தது. தாக்குதலின் பிரம்மாண்டமான தாக்கத்தால் அவனது உடல் வானில் தூக்கி எறியப்பட்டது. பேய்களின் தலைவனின் பின்னால் ஒரு பிரம்மாண்டமான கருஞ்சிவப்பு ஆற்றல் கேடயம் உருவாக்கப்பட்டது. அவனது பின்புறத்தை அவன் திசையில் வெடித்த பல வெள்ளை ஒளிகளிலிருந்து பாதுகாத்தது. திரும்பி அவன் ஒரு இரத்தச் சிவப்பு வெட்டை வெளியிட்டான். அது ஒரு கம்பீரமான கருஞ்சிவப்பு ஒளியை கொண்டிருந்தது. இந்த கருஞ்சிவப்பு ஒளி எல்லா திசைகளிலிருந்தும் தாக்கியது. அது கையேரை நோக்கி சென்றது. அவள் தனது ஆயிரம் வேலை ஆன்மீக அடுப்பை வெளியிடுகையில் இந்த தாக்குதல் அவளை நேருக்கு நேர் எதிர்கொள்ள வற்புறுத்தியது. ஒரு மின்னலில் கையேரின் உடல் துண்டு துண்டாக உடைந்தது. ஆனால் இது ஒரு பிம்பம் மட்டுமே. கையேரின் உண்மையான உடல் ஏற்கனவே மீட்டர் தொலைவில் இருந்தது. இருப்பினும் பேய்களின் தலைவனின் கொடூரமான ஆற்றல் அவளது உடலுக்கு தீவிரமான அழுத்தத்தை கொடுத்தது. ஒரு மின்னலுடன் அது இருளில் படிப்படியாக மறைந்தது. கையேர் தனது சம்சார ஆன்மீக அடுப்பை எளிதில் வெளியிடமாட்டாள். ஏனெனில் அது அவளுக்கு சில சுய பாதிப்பை ஏற்படுத்துவது மட்டுமல்லாமல் அவளது முழு ஆன்மீக ஆற்றலையும் பயன்படுத்தும். இது அவள் இறுதி அடிக்காக வைத்திருந்த ஒன்று. கையேரை பின்வாங்க வைத்த பிறகு பேய்களின் தலைவன் பின்தொடர்ந்து தாக்கவில்லை. வானத்தை பார்த்து ஒரு பிரம்மாண்டமான கர்ஜனையுடன் மீதமுள்ள ஒரு டஜன் பெரிய பேய்களும் கடைசி பேய் தளபதியும் விரைவாக அவனது பக்கத்தில் கூடினர். எல்லோரும் திரும்பி வாருங்கள் என்று லக்ஷியின் குரல் ஒலித்தது. பெரிய பறவை பேய் வேகமாக வானில் திரும்பியது. அவனது மார்பில் ஒரு ஆழமான காயம் தெளிவாக தெரிந்தது. இதன் பொருள் அவனது எதிர்வினை சற்று மெதுவாக இருந்திருந்தால் முந்தைய அடி அவனை இரண்டாக வெட்டியிருக்கும். இது தான் ஏழாம் படியின் வலிமை. மேலும் இந்த பேய்களின் தலைவன் வெறுமனே ஏழாம் படியை அடையவில்லை. குறைந்தபட்சம் அவன் ஏழாம் படியின் நான்காவது அல்லது ஐந்தாவது தரத்தில் இருந்தான். வாங் யுவான்யுவானும் சிமா ஷியானும் ஆர்வமாக தொடர்ந்து போரிடவில்லை. விரைவாக குகையை நோக்கி பின்வாங்கினர். கையேரும் ஹான் டாப்ஸியும் ஒரு வளைவு வழியாக திரும்பி வந்தனர்.